ஹலோ வீவர்ஸ், பத்தொன்பது வருடத்திற்கு பிறகு நம்முடைய மன கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களானது அவங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. என்னதான் செல்வ செழிப்போடு வாழ்ந்தாலுமே குடும்பத்துல நிம்மதி இல்லை, ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்து விட்டால் தொடர்ந்து நமக்கு மன சங்கடங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆனா அவங்களுடைய வீடுகள்ல பண கஷ்டமாக இருந்து கொண்டு இருக்குங்க. இதன் மூலமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த கடனை அடைக்க முடியாமல் ஒரு விதமான விரக்தியான சூழ்நிலையானது ஏற்பட்டு கொண்டு இருக்குங்க. இன்னும் ஒரு சிலருடைய வீடுகள்ல எல்லாமே அவங்களுக்கு நிறைஞ்சு இருக்கும், ஆனா குழந்தை பாக்கியமானது இல்லாமல் இருந்து கொண்டு இருக்குங்க. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பணக்காசு எல்லாமே இருக்கும், ஆனா அவங்களால ஒரு சொந்த வீடு கட்டி நிம்மதியா வாழ முடியாதுங்க. இப்படி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு சங்கடங்களும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. இப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாளாகத்தான் நாளைய நாளானது அந்த கடவுளால் நமக்கு அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அப்படி என்னங்க நாளைய தினத்துல சிறப்பானது வந்திருக்கு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதாவது முருகனை வழிபாடு செய்வதற்கு உரிய அருமையான சஷ்டி திதியானது அவருடைய அப்பா என்று சொல்லக்கூடிய சிவனை வழிபாடு செய்வதற்கு உரிய சோமவார நாள் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை அன்று இந்த ஒரு அற்புதமான சஷ்டியானது வந்திருக்குங்க. இந்த நாட்கள்ல சரியாக பார்த்தீங்கன்னா மாலை நேரம் ஆறு மணி அளவுல உங்களுடைய வீடுகள்ல வெற்றிலை மற்றும் அகல் விளக்கு வைத்து பால் வைத்து இந்த ஒரே ஒரு பூஜைகளை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வானது உடனடியாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. பலருமே நம்பிக்கையோடு சஷ்டி நாட்கள்ல முருகப்பெருமான வழிபாடு செய்து கொண்டு அவங்க நினைச்சது எல்லாத்தையுமே நடத்தி இருக்காங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இந்த பூஜையை எப்போது செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி முறைப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையான நாளைய நாள் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறமேட்டு சோமவார தினம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நாளிலேயே பார்த்தீங்கன்னா சஷ்டி திதியானது நமக்கு வந்திருக்குங்க. ஸோ சஷ்டி திதி அப்படின்னு சொன்னாவே அது முருகனை வழிபாடு செய்வதற்கு உரிய நாள். அதுலேயும் இவருக்கு வழிபாடு செய்வதற்கு உரிய ஒரு சிறப்பான நேரமும் இருக்குங்க. அதுதான் மாலை நேரம் சரியாக ஆறு மணி. ஆறு என்ற எண்ணிற்கும் முருகப்பெருமானுக்குமே நெருங்கிய சம்பந்தமானது இருக்குங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் ஆறு, முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் ஆறு, முருகப்பெருமானுடைய திருமந்திரமான சரவண பவன அப்படிங்கிற திருமந்திரமும் ஆறு எழுத்துங்க. இப்படி முருகனுக்கும் ஆறு என்ற எண்ணிற்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குங்க. அதனால தான் முருகப்பெருமானுக்கு ஆறு வெற்றிலை வைத்து ஆறு தீபத்தை நம்ம ஏற்றி வைக்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு அம்மனுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்ததுங்க. காரணம் என்னன்னா அந்த தீப ஒளியில முருகப்பெருமானே சூட்சுமமான முறையில நமக்கு நேரடியாக காட்சி தருவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அதனால தான் முருக வழிபாடு அப்படின்னு சொன்னாவே நம்ம பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு கட்டாயமாக தீப வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியாக ஆறு மணி அளவில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனுக்கு உரிய படம் இல்லைன்னா அவருக்கு உரிய சிலை ஏதாவது வைத்து இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக்கொள்ளுங்கள். பிறகு செவ்வரளி பூக்களை மாலையாக கட்டி அணிவிச்சிடுங்க. அதே போல் வேல் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் வேலிற்கு பார்த்தீங்கன்னா பசும்பாலை நீங்கள் கொடுத்து அபிஷேகம் செய்துக்கோங்க. பிறகு தூய நீரால் அபிஷேகம் செய்துட்டு அந்த வேலிற்கு பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை பார்த்தீங்கன்னா சொருகி வைத்து விடுங்க. பிறகு அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆறு வெற்றிலையை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமத்தை வச்சுடுங்க. பிறகு ஆறு அகல் விளக்கையும் பார்த்தீங்கன்னா எடுத்து அந்த வெற்றிலைக்கு மேலே ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆறு வெற்றிலை, அந்த ஆறு வெற்றிலைக்கு மேலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த அகல் விளக்கையும் வச்சுட்டு அந்த வெற்றிலையுடைய பகுதியில் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த நுனி பகுதியில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து நாணயத்தை வைக்கணும். அதாவது ஒரு ரூபாய் நாணயத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஆறு வெற்றிலைக்கு மேலேயும் வச்சுடுங்க. ஏன்னா வெற்றிலையில நம்ம தீபம் ஏற்றும் போது நமக்கு வெற்றிய வாய்ப்பானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எதை நினைச்சு தீபம் ஏற்றமோ அது வெற்றிகரமாக நம்ம நமக்கு நடந்து முடிவதற்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வெற்றிலை கிழியாதபடி பார்த்துக்கோங்க. அதே போல தாங்க இப்படி நீங்க தீபத்தை ஏற்றி வைத்துட்டு அந்த தீப ஒளிக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருங்க. இவ்வளவு தான் உச்சரிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. நாளைய இந்த ஒரு சஷ்டி திதி நாட்கள்ல பார்த்தீங்கன்னா மனதார நீங்க அந்த முருகப்பெருமானை நினைச்சுக்கிட்டு நீங்க வழிபாடு செய்து கொண்டு அவருடைய திருநாமத்தை ஒரே ஒரு முறை நீங்க உச்சரித்து வந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்க கேட்டது அனைத்தையுமே உங்களுக்கு உடனடியாக தந்து விடுவார். அதனால தான் முருக வழிபாடு ரொம்பவே ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாமல் பலருடைய இஷ்ட தெய்வமாகவும் முருகன் இருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களுக்கு முருகப்பெருமான் பிடித்த இஷ்ட தெய்வமாக இருந்தால் வீடியோக்கு கீழே ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணுங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம நம்பிக்கையோடு செய்யும் போது அதற்கு அதீதமான பலனானது கிடைக்க கொடுங்க. அந்த வகையில தான் நீங்கள் முருக வழிபாடு நம்பிக்கையோடு நாளைய தினத்தில் ஒரு சரியாக ஆறு மணி அளவில் பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலைக்கு மேலே ஆறு விளக்கு வைத்து இந்த தீபத்தை ஏற்றி வைத்துட்டு தீப ஒளிக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு உங்களுடைய எந்த விதமான பிரார்த்தனை நிறைவேறணும், எந்த கஷ்டங்கள் தீரணுமோ அதை நீங்கள் முருகன் கிட்ட மனதார சொல்லிடுங்க. வீடு கட்டணும், அதே போல் நிலம் வாங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் நடக்கணும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, இப்படி உங்களுடைய எந்தவித பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை அந்த கடவுள்கிட்ட மனதார சொல்லிட்டு அந்த கடவுளுடைய திருநாமத்தை நீங்கள் உச்சரித்து கொண்டே இருங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்களுக்கு உள்ளாகவே நீங்கள் வைத்த பிரார்த்தனைக்கான பலனானது நிச்சயமாக கிடைக்குங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், நம்பிக்கையோடு செய்யணுங்க. நம்பிக்கையோடு அந்த கடவுள் எனக்கு நிச்சயமாக தருவார் அப்படின்னு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கடவுள் உங்களுக்கு கை மேலே பலன்களை கொடுப்பார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது போன்ற சஷ்டி திதி நாட்களில் முருகனை வழிபாடு செய்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு, வீடு நாங்கள் கட்டக்கூடிய வாய்ப்பானது எங்களுக்கு கிடைச்சிது, நாங்கள் கேட்ட இடத்துல எங்களுக்கு பண வசதியானது டக்குன்னு எல்லாமே அரேஞ்ச் ஆச்சு, நாங்கள் வாங்கிய கடனை எங்களால் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அடைக்க முடிஞ்சது, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட்டு இருந்துச்சு இப்படின்னு பலருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இது போன்ற பல நல்ல விஷயங்கள் நடந்து இருப்பதாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியோடு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் கூட முருகன் வழிபாடு செஞ்சு ஆல்ரெடி நாங்கள் நிறைய பலன்கள் பெற்றிருக்கோம் அப்படின்னா வீடியோ கீழே என்ன நீங்கள் வேண்டி என்ன அந்த கடவுள் உங்களுக்கு கொடுத்தாரு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது போன்று நீங்கள் ஷேர் பண்ணுவதன் மூலமாக மற்றவர்களும் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தையும் பூஜையையும் பரிகாரத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு பார்த்து அவங்களும் நல்ல பலனை பெற்றுக்கொள்வாங்க. சரிங்க, நீங்கள் வெற்றிலை இதெல்லாம் வைக்க சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் நாங்கள் எப்போங்க எடுத்து கீழே வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இதெல்லாம் நான் எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு வெற்றிலையை எடுத்து ஓடக்கூடிய தண்ணீரில் விட்டுருங்க. அந்த அகல் விளக்கை எடுத்து நீங்கள் எப்போதும் போல் அடுத்த பூஜையில் பயன்படுத்தி கொள்ளலாம். பிறகு அந்த நாணயம் இருக்கு இல்லையா, அந்த நாணயத்தை எடுத்து நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அந்த நாணயத்தை வச்சு முடிச்சு போட்டுட்டு ஓம் சரவண பவனே அப்படிங்கிற இந்த திருமண திருமந்திரத்தை மனதார பார்த்தீங்கன்னா உச்சரித்து கொண்டு இந்த பொட்டலத்தை அப்படியே பூஜை அறைக்கு கீழே பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வாங்க. பிறகு நீங்கள் என்னைக்கு நீங்கள் நினச்சது நடந்துச்சோ அன்னைக்கு உடனடியாக அதில் இருக்கக்கூடிய காசுக்களை, அந்த ஆறு ஒரு ரூபாய் காசுக்களை எடுத்துகிட்டு போய் முருகப்பெருமானுடைய உண்டியலில் போட்டுட்டு அன்றைய நாள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுத்துடுவாங்க. இவ்வளவு தாங்க இந்த எளிமையான விஷயங்களை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களானது ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்த்தீங்கன்னா பார்க்கலாங்க. தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் கந்தா என்று மனதார அழைத்தாலேயே போதுங்க, ஓடி வந்து அருள் பாலிக்கக்கூடிய எளிமையான தெய்வம் என்றால் அது முருகப்பெருமான் தான். தினந்தோறுமே முருகனை நினைத்தாலே போதும், அவன் அருள் நமக்கு முழுவதுமாக கிடைத்துவிடும். தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு உகந்த நாட்களில் வணங்குவது மேலுமே நல்ல பலன்களை நமக்கு உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையுங்க. அந்த வகையில தான் குழந்தை பாக்கியம், திருமண தடை நீங்க, காரிய தடை நீங்க, செல்வ வளம் பெருக முருகப்பெருமான் பெருமானுக்கு உகந்த நாளான வளர்பிறை சஷ்டியில் அவரை நாம் வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா சிறப்பானதுங்க. ஸோ அந்த வகையில் தான் நாளைய தினத்தில் பார்த்திங்கன்னா வளர்பிறை சஷ்டி திதியாக பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ சித்திரை மாதம் அப்படின்னாவே அது கடவுள்களுக்கு உரிய மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு சஷ்டியானது இன்னுமே அதீதமான சிறப்பு கொண்டது. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் உங்களுடைய வீடுகளில் வெறும் ஒரு ஐந்து நிமிடமாவது ஒதுக்கி சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு மணி அளவில் உங்களுடைய வீடுகளில் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து பாருங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.